வணக்கம். USN BAKTHI TRENDS வழங்கும் கார்த்திகை எதற்காக கொண்டாடப்படுகின்றார்கள், அதன் பின்னணியில் இருக்கும் காரணங்கள் என்ன என்பது பற்றிய தகவல் பார்க்கலாமா? கார்த்திகை தீபம் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் காட்சி அளித்த நாளை குறிக்க கொண்டாடப்படுகிறது. இது சிவபெருமானை வழிபடுவதற்கும் நல்வாழ்வு பெறுவதற்கும் கொண்டாடும் ஒரு பழமையான பண்டிகையாகும். கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுவதற்கான பின்னணி காரணங்கள். அகன்ற ஜோதி வடிவம் சிவபெருமான் தான் அடிமுடி காண முடியாதவர் என்பதை மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு உணர்த்த ஜோதி பிழம்பாக காட்சி அளித்த நாளே கார்த்திகை தீபம் ஆகும். இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்தவே திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. சிவ வழிபாடு. சிவபெருமானின் அருளை பெறுவதற்காகவும் மங்களங்கள் நிறைந்த வாழ்க்கையை வேண்டியும் இந்த திருநாளில் தீபங்கள் ஏற்றி வழிபடுகின்றனர். பரணி தீபம். கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் பரணி நட்சத்திரத்தில் ஏற்படும் பரணி தீபம் வாழ்க்கையில் செய்த பாவங்கள் மற்றும் தீய விளைவுகளில் இருந்து விடுபட உதவும் என்று நம்பப்படுகிறது. தீய சக்திகளை விரட்டுதல். கார்த்திகை தீபம் ஏற்றியும் அகல் விளக்குகளை ஏற்றியும் தீய சக்திகளை விரட்டலாம் என்றும் நல்வாழ்வை பெருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சங்ககால பண்டிகை. இது அகநானூறு போன்ற சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு பழமையான பண்டிகையாகும். அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம். சில ஆலயங்களில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் அதே நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேரவும். நன்றி.